Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பதிவு எதை பற்றி அப்படிங்கிறதே பார்க்கலாம். வீட்டு பூஜை அறையில் இப்படி தான் விளக்கு ஏற்றணும். என்னென்ன விஷயத்த நம்ம கடைபிடித்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா மகாலட்சுமி தாயாரோடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னாக்கா வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் அல்ல அல்ல செல்வம் பெருக தினசரி விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும். இது நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து நம்ம கடைபிடித்துக்கிட்டு வர ஒரு பழக்கம். விளக்கேற்றுவது மன அமைதிக்காக மட்டும் இல்லாமல் செல்வத்திற்கு அதிபதியான அன்னை மகாலட்சுமியை மகிழ்ச்சிப்படுத்தவும் தான் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் 5 முகம் கொண்ட தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறந்தது அப்படின்னு குத்து விளக்கு 5 முகம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அப்படி குத்து விளக்கு ஏற்றாதவங்க 5 விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அது என்னென்னா காமாட்சி அம்மன் விளக்கு, அகல் விளக்கு, மற்ற உங்களுக்கு ஏதாவது துணை மற்ற சுவாமிக்கு ஏற்றுவீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தீபம் ஏற்றி 5 தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். வெள்ளிக்கிழமை நாட்கள் பூஜை அறையில் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் போட்டு சிவப்பு மற்றும் வெள்ளை நிற வாசனை மிக்க மலர்களால் அர்ச்சனை செய்து மகாலட்சுமி மந்திரம், மகாலட்சுமிக்கு 108 போற்றி தமிழிலேயே இருக்கும், அதை நம்ம பாராயணம் பண்ணலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கலாம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிக்கலாம். இப்படி உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுதோ அதை படித்து வழிபட்டு வரணும். வீட்டிற்குள் இருக்கிற பெண்கள் தலைவிரி கோலத்துடன் காட்சியளிக்கக்கூடாது. பொதுவாகவே நம்ம தலைக்கு குளிச்சுட்டு வெள்ளி செவ்வாயில் தலைக்கு குளித்து இருந்தாலும் அப்படியே ஒரு பின்னல் போடாமல், அதாவது லூஸார்னு சொல்லுவீங்களே, அதை மாதிரி விரிச்சிட்டு நம்ம எப்போவுமே தீபம் ஏற்றக்கூடாதுங்க. ஒரு கிளிப்பு போட்டுட்டு நுனியில் ஒரு பேண்டு கண்டிப்பாக போடணுங்க. நுனியில் ஒரு பேண்டு போடாமல் விரித்து விட்டுக்கிட்டு தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னாக்கா, நம்ம அப்படியே முடியை லூஸாக விட்டுருந்தோம்னாக்கா தீபம் ஏற்றும் போது குனிகிறோம் நிமிர்றோம் இல்லைங்களா, நம்மளுடைய முடி அந்த தீபத்தில் பட்டு கருக ஆரம்பிச்சிடும், தீயில படுறது. அது நல்லதுக்கு இல்லை. அதனால தான் நுனியில் முடிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. விளக்கேற்றும் போது நன்றாக தலை பின்னல் போட்டு அழகாக பூ வச்சு நம்ம சுமங்கலி பெண்களாக இருந்தாக்கா மேல் நெற்றியில் வகுடுக்கிட்டையும் ஒரு குங்குமம் வச்சுட்டு தான் தீபம் ஏற்றணும். கை நிறைய நல்லா வளையல் போட்டுக்கணும். எப்பொழுதுமே தலையை இரண்டு கைகளால் சொரியக்கூடாது. தலை அரிக்குதுன்னா ரெண்டு கையையும் போட்டு தலையை சொரியக்கூடாது. தனது வீட்டில் கோலம் போடாமலும் விளக்கு ஏற்றாமலும் நம்ம ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது. வீட்டின் பூஜை அறையில் சுவாமி படங்களுடன் இறந்தவர்களின் படங்களை சேர்த்து வைக்கக்கூடாது. இப்போ சுவாமி அறையே இருக்குதுன்னாலும் சுவாமி படத்தோடு வைக்காமல் பக்கத்தில் இருக்கிற சிவத்தில் அவங்களுடைய படத்தை தெற்கு திசை பார்த்தவாறு மாட்ட வேண்டும். இப்போ குபேரனுக்கு தாமரை திரி போட்டு விளக்கேற்றி வழிபட்டால் பணம் வரும். வியாழக்கிழமை மாலையில் விளக்கேற்றி குபேர பூஜை செய்யலாம். குபேர காலம் அப்படின்னு சொல்கிற மாலை 5:30 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த வழிபாடு பண்ணலாம். யாராவது தூங்கி கொண்டிருக்கும் போது காலை மாலையில் தீபம் ஏற்றினாலும் கற்பூர ஆரத்தி காட்டி தீப வழிபாடு செய்யக்கூடாது. சாம்பிராணி தீபம் போடக்கூடாது. இதெல்லாம் முடிந்த அளவு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை அவங்க வேறு ஒரு அறையில் தூங்குறாங்க, நாங்கள் பூஜை ரூமு வேறு இடத்துல இருக்குது, நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி செய்கிறீங்கன்னாக்கா எனக்கு அதை பற்றி தெரியலங்க. ஆனால் மற்றவர்கள் நம்மளுடைய வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது, நம்மளுடைய வீட்டு நபர்களே தூங்கி கொண்டு இருக்கிற நேரத்தில் தீபம் ஏற்றலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் கற்பூர ஆரத்தி காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுற தீபமும் மாலையில் நம்ம 6 மணிக்கு சூரியன் மறைந்த பிறகு ஏற்றுற தீபமும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களால் தீபம் ஏற்றி வழிபட முடியலன்னா அதுக்கப்புறம் நம்ம ஒரு 10 மணிக்குள்ளே தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. அது மாதிரி ஹோரை நேரத்துலையும் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா அந்தந்த கிரகத்துக்கு உண்டான பலன் நமக்கு கிடைக்கும். இப்போது உங்களால் காலை வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னாக்கா மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். இப்போ நாங்கள் தினமுமே தீபம் ஏற்ற மாட்டோம், வெறும் வெள்ளி செவ்வாய் தினத்தில் மட்டும்தான் தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருந்தால் நீங்கள் அன்றைய தினம் எப்போ நீங்கள் காலையில் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா காலை வேளையிலையும் ஏற்றுங்க, மாலை வேளையிலையும் ஏற்றுங்க. இப்போ காலையில் நீங்கள் பூஜை பண்ணலைன்னாக்கா கண்டிப்பாக மாலை வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். மாலையில் ஏற்றுற தீபம் நம்ம மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறதா ஒரு ஐதீகம். நமது வீட்டில் நெய் அல்ல அல்ல குறையாமல் வைத்திருந்தால் பணமும் அல்ல அல்ல குறையாமல் சேரும் என்பது நம்பிக்கை. பூஜை அறையில் நறுமணம் மிகுந்து இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வியாழன் அன்று காலையில் பூஜை பொருட்களை விலக்கி வைப்பது நல்லது. மகாலட்சுமியும் குபேரனும் செல்வத்திற்கு அதிபதிகளாக விளங்கக்கூடியவர்கள். இவர்களை சுற்றி எப்பொழுதும் நறுமணம் வீசுமாறு பார்த்து கொள்வது மிகப்பெரிய பலனை தரும். பச்சை கற்பூரம், துளசி சேர்த்த தீர்த்தம் வைக்கலாம். ஏலக்காய் மாலை சாற்றி வழிபாடு பண்ணலாம். மகாலட்சுமி தாயாருக்கு ஏலக்காய் மாலை, கிராம்பு மாலை சாற்றி வழிபாடு பண்ணுவதால் நமக்கு செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கும். பூஜைக்கு உகந்த நல்லெண்ணெய் மற்றும் நெய், அது மாதிரி இலுப்ப எண்ணெய், இது மூன்றையும் சேர்த்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அது அவரவர் விருப்பத்துக்கு உரியது. இது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால் நமக்கு மகாலட்சுமியின் அருள் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஏற்றிய விளக்கிலிருந்து கற்பூரத்தையோ ஊதுபத்தியையோ ஏற்றக்கூடாது. சனி பகவானுக்கு வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது. அக்னியை வாயால் ஊதி எழுப்பவோ அணைக்கவோ கூடாது. நகத்தை வீட்டிற்குள் கிள்ளி வீட்டில் போட்டால் வறுமை நிலை உண்டாகும். விளக்கை அமர்த்துதல் அல்லது மலை ஏற்றுதல் என்றுதான் சொல்ல வேண்டும். விளக்கை அணைக்கிறேன், நான் விளக்கை அணைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அணைக்கக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. அணைப்பது அப்படின்ற வார்த்தையை நம்ம தீபத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அது அமங்கல சொல்லாக சொல்லப்படுகிறது. விளக்கை மலையேற்றுதல், குளிர்வித்தல் அப்படின்னு தான் சொல்லணும். விளக்கை தானாக மலையேற விடக்கூடாது. அதாவது ஒரு வேண்டுதல், ஒரு பிரார்த்தனைக்காக தீபம் ஏற்றுறோம் இல்லைங்களா? இப்போ வெற்றிலை தீபம், உப்பு தீபம், இது மாதிரி பரிகார தீபங்கள் ஏற்றும்போது அது தானாக மலை ஏறலாம். மற்ற தீபங்கள், காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, உள்ள குலதெய்வத்துக்குன்னு தீபம் ஏற்றி வைப்பீங்க, அது மாதிரி குபேரருக்கு தீபம் ஏற்றி வைப்பீங்க. இந்த தீபங்கள் எல்லாமே தானாக மலையேற விடக்கூடாது. நம்மளாக தான் ஒரு பூ வைத்தோ இல்லை மஞ்சள் கிழங்கு வைத்தோ, இப்போ அதுக்குன்னு விளக்க தீபத்தை நம்ம மலை ஏற்றுறதுக்குன்னு ஒரு திரி தீன்ற ஒரு கம்பி இருக்குது, அதை வச்சா நீங்கள் பண்ணலாம். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, பால் இருக்குது பார்த்தீங்களா, காய்ச்சின பால் இருக்குது இல்லைங்களா, அதை போயிட்டு ரெண்டு விளக்கில் ரெண்டு பக்கமும் வச்சுட்டு நடுவில் வச்சு கையமர்த்துவாங்க. அது மாதிரி கூட பண்ணலாம். அதாவது நீங்கள் பூ வைத்து மலை ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது. உங்கள்கிட்ட தினமும் பூ இல்லை அப்படின்னாக்கா மஞ்சள் கிழங்கு அதுக்குன்னு ஒன்று வச்சுக்கோங்க, அதை வச்சு நீங்கள் மலை ஏற்றுங்க. தீபத்தை எப்போதுமே அதற்கென்று உள்ள குச்சி, மலர்கள், நாணயம், கல்கண்டு கொண்டு கூட நம்ம தீபத்தை மலை ஏற்றலாம், அதாவது அமர்த்தலாம், குளிர்விக்கலாம். சரிங்களா? வீடுகளில் பூஜை அறை என்று தனியாக வைத்து கொண்டிருந்தால் அங்கு தேவையில்லாத உடைந்த பொருட்களை சேர்த்து வைக்காதீர்கள். இது இறை சக்தியை குறைக்கும். வீட்டின் நிலைகளில் குங்குமம், மஞ்சள் வைத்து சுத்தமாக துடைத்து அழகாக மாக்கோலமிட்டு நம்ம அதை பராமரித்து கொண்டு வரணும். நிலைவாசலில் தோரணங்கள், மா இலை தோரணம் இல்லை அழகுக்காக இப்போ தோரணங்கள்லாம் கட்டுறாங்க இல்லைங்களா, எல்லாமே கட்டணும். அப்படி அழகுக்காக நம்ம தோரணம் கட்டி வைக்கிறோன்னா அதை அப்பப்போ சுத்தம் படுத்தி நம்ம வச்சுருக்கணும். ஒட்டடை படிஞ்சு அழுக்கு படிஞ்சு இல்லாமல் இருக்கணும். வீட்டு நிலைவாசலும் வீட்டு நிலை கதவுமே நம்ம எப்போவுமே சுத்தமாக தொடச்சி வச்சுருக்கணும். இப்போ வீட்டு நிலைவாசல்லையும் இது மாதிரி மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து வாசல் நிலைவாசலில் இரண்டு புறமும் எலுமிச்சையில் குங்குமம் தடவி வைத்தோம் அப்படின்னாக்கா வீட்டினுள்ளே தீய சக்திகள் அண்டாமல் இருக்கும். வீட்டில் உள்ள துர்சக்திகள் அனைத்தும் விரைவில் வெளியேறும். வீட்டில் சண்டை சச்சரவு எப்பவும் இருக்கக்கூடாது. ரொம்ப அமைதியாக நம்ம இருக்கணும். அமங்கல சொற்களை பேசவே கூடாது. இப்போ யாராவது உங்ககிட்ட சண்டை போடுறாங்க, யாராவது உங்ககிட்ட பேச வராங்க அப்படின்னாலுமே நம்ம எப்போவுமே அமைதியாக இருக்கணும். எதிர்த்து நம்ம பல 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 விதமாக நம்ம நெகட்டிவாக பேச பேச என்ன ஆகும் அப்படின்னாக்கா ரொம்ப நெகட்டிவிட்டி நமக்குள்ளேயே ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். நடப்பதையெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம ரொம்ப அமைதியாக இருந்துட்டு போனோம் அப்படின்னாக்கா அந்த மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மகாலட்சுமி தாயார் எப்போவுமே நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க. நமக்கு வந்து எவ்வளவு தான் கடன் தொல்லைகள் கஷ்டங்கள் எல்லாம் இருந்தாலுமே அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். எப்போவுமே நம்ம வீட்டை வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பெண்களுக்கு இந்த குறிப்புகள் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி உங்களுக்கு இதெல்லாம் தெரியல, இவ்வளோ நாள் மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்ககிட்டயும் ஒரு பெரிய மாற்றம் உண்டாக ஆரம்பிச்சிடும். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பதிவை பொறுமையாக பார்த்தா உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இது போன்ற பயனுள்ள வீடியோ பதிவுகளை உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.